அன்புக்குரியவர்களே, வெள்ளிக்கிழமை நண்பர்கள் குழு, வழக்கமான கோயில், ஒரு ஷார்ட் டிஸ்கஷன். என்னுடைய நண்பர் ஒருத்தர் என்னை பார்த்து, சார் நேற்று டீச்சர்ஸ் டே இல்லைங்களா, எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் உங்களுக்கு க்ரீட் பண்ணாங்களா அப்படின்னாரு. நான் சொன்னேன், ஞாபகத்தில் வச்சுருந்தவன் க்ரீட் பண்ணான் சார். எல்லாரும் ஞாபகத்தில் வச்சுருக்கணுன்னா நாம் வசதியான வாத்தியாராக இருக்கணும். அதனால் எல்லாரும் க்ரீட் பண்ண வாய்ப்பு இல்லைங்க, கொஞ்சம் பேர் தான் க்ரீட் பண்ணா அப்படின்னு சொன்னேன். இது கேட்டுக்கிட்டு இருந்த என்னுடைய இன்னொரு நண்பர் கேட்டார், சார் இந்த ஏழ்மை அப்படிங்கிறது ஏன் மனிதர்களுக்கு கொடுக்கப்படுகிறது? கடவுள் ஏன் பல பேரை ஏழையாகவே வச்சிருக்கார், என்ன காரணம் அப்படின்னு கேட்டாருங்க. அதான் இன்னைக்கு டாபிக். என்னுடைய டேர்ன் வரும்போது நான் ஒரு சின்ன கதை சொன்னேன். அந்த கதை தான் இந்த காணொளி. ஒரு பெரிய பணக்காரர் இருந்தார். எல்லா வசதிகளும் அவருக்கு இருந்தது. ஒரே குறை, வாரிசு கிடையாது. அதனால் அவர் என்ன பண்ணார், வயசாயிடுச்சு, தன்னுடைய மொத்த சொத்துக்களையும் ஏழைகள், கைவிடப்பட்டோர், வயதானவர்கள் இவங்களை வச்சு பாதுகாக்க ஒரு ஹோம் உருவாக்க முடிவு பண்ணிட்டார். இது எல்லாத்தையும் நிர்வாகம் பண்ண ஒரு திறமையான ஆள் வேணும். அந்த திறமையான ஆளை அவர்கிட்ட இருந்த 20 வேலைக்காரனில் ஒருத்தவனை தேர்ந்தெடுக்க முடிவு பண்ணி ஒரு நாள் 20 பேரையும் கூப்பிட்டார். ஒவ்வொருத்தன் எதிர்லையும் ஒரு டேபிள் போட சொல்லி 2 பாக்ஸ் வச்சாங்க. ஒரு பாக்ஸ் மேலே பணம்னு எழுதிருந்து, இன்னொரு பாக்ஸ் மேலே ராமாயண புத்தகம்னு எழுதிருந்து. அவர் எல்லா வேலைக்காரங்கிட்டையும் சொன்னார், உங்கள் எதிரில் 2 பெட்டி வச்சுருக்கேன், பணம், ராமாயண புத்தகம். இதில் நீங்கள் எதை வேணாலும் எடுத்துக்கலாம். இது வரைக்கும் என்கிட்ட விசுவாசமாக வேலை செஞ்சுங்க, நீங்கள் வேலை செஞ்சதை விட உங்களுக்கு நிறைய சம்பளம் நான் கொடுத்துருக்கேன். இப்போ உங்கள் சான்ஸ், 2 பாக்ஸ் இருக்குது, நீங்கள் எதை வேணாலும் எடுத்துக்கலாம், நான் தப்பாக நினைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டார். முதல் வேலைக்காரன் வந்தான். ஐயா, இவ்வளோ நாள் உங்களுக்கு வேலை செஞ்சேன், எனக்கு வயசான அப்பா அம்மா இருக்காங்க, அவங்கள நல்ல ட்ரீட்மெண்ட் கொடுத்து ஹெல்த்தியாக வச்சுக்கணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்லி பணத்தை எடுத்துன்னு போயிட்டான். ரெண்டாவது வேலைக்காரன் வந்தான். என் அக்கா தங்கச்சி கல்யாணம் ஆகாமல் இருக்காங்க, அவங்களுக்கு நல்லா கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்லி அவனும் பணத்தை எடுத்துக்கிட்டான். மூணாவது ஆள் வந்தான். இவ்வளோ நாள் உங்களுக்கு உழைக்கிறதுலையே நான் நேரத்தை செலவு பண்ணிட்டேன் ஐயா, என் வீட்டில் வெறும் குடிசை தான் இருக்குது, அதனால் இந்த பணத்தை வச்சு நான் ஒரு பெரிய வீடு கட்டிக்கிறேன்னு சொல்லி அவனும் போயிட்டான். இப்படி ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு காரணம் சொல்லி பணப்பெட்டி எடுத்துகிட்டு போயிட்டான். கடைசியாக ஒரே ஒரு சின்ன வயசு வேலைக்காரன் மட்டும், யங் மேன் நிற்கிறான். அவன் நேராக வந்தாங்க, பணப்பெட்டி மேலே கையை வச்சான். உடனே இந்த பணக்காரருக்கு மனசு விட்டு போச்சு. எல்லா பயலோடும் பணத்து மேலே வெறி பிடிச்சி அலையிறானுங்க அப்படின்னு ரொம்ப சோகமாயிட்டார். அவன் சொன்னான், ஐயா இந்த பணப்பெட்டியை வச்சு என் குடும்பத்தை நான் காப்பாற்றலாம், என் அக்கா தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ணலாங்க, ஆனால் எனக்கு தினமும் எங்கள் 3 பேரையும், நான், என் அக்கா, தங்கச்சி எல்லாரையும் உட்கார வச்சு எங்கள் அம்மா ராமாயண கதை சொல்லுவாங்க. அதில் ஒரு கருத்து வருது, ஏழ்மை என்பதும் இறைவனால் அருளப்பட்டது. இந்த ஏழ்மையை எப்போது மாற்ற வேண்டும் என்று இறைவனுக்கு மட்டும்தான் தெரியும் அப்படின்னு எங்கள் அம்மா அடிக்கடி சொல்லியிருக்காங்க. அதனால் எனக்கு பணத்தை விட ராமாயணம் தாங்க முக்கியம்னு சொல்லி அந்த பெட்டியை தூக்குறான். தூக்கி வச்சு திறக்கிறாங்க அந்த பெட்டியை. உள்ள அழகான ராமாயண புஸ்தகம் ஒன்று இருக்குது. இது இல்லாமல் 2 கவர் இருக்குது. ஒரு கவர் ஓப்பன் பண்ணான். இவன் கனவுலையும் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு கட்டுக்கட்டாக பணம். அடுத்த கவரை திறக்கிறாங்க. அதில் ஒரு பத்திரம் இருக்குது. அந்த பணக்காரருடைய மொத்த சொத்துக்களில் பாதி இவன் பேருக்கு எழுதப்பட்டதாக ஒரு பத்திரம். கதை முடிஞ்சு போச்சுங்க. இந்த கதை நமக்கு சொல்கிற கருத்து என்ன? இறைவனை யார் முழுமையாக நம்புகிறானோ அவனுடைய ஏழ்மை தற்காலிகமானது. அந்த ஏழ்மையை மாற்ற இறைவனுக்கு தெரியும். அது எப்போது என்பதும் அவருக்கு மட்டுமே தெரியும். நம்முடைய கடமை கடவுளை முழுமையாக நம்பி அவர் காட்டிய வழியில் பயணம் செய்வது. வளமான வாழ்வு இறைவன் தருவார். வாழ்க வளமுடன்.